திருச்சி காட்டூர் பகுதியில் அரசு ஆதிதிராவிடர் நல பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் படிக்கின்றனர். இந்த அரசு பள்ளி கல்வி அமைச்சர் மகேஷ் தொகுதியில் உள்ளது. இங்கு +1 மற்றும் +2 கல்வி திட்டம் தமிழ் வழி வரலாறு, ஆங்கில வழி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் உள்ளிட்ட 5 பாடப்பிரிவின் கீழ் நடத்தப்பட்டது. போதிய இடவசதி மற்றும் ஆசிரியர் பற்றாக்குறையால் 2023ஆம் கல்வியாண்டில் தமிழ் வழி வரலாறு பாடம் நீக்கப்பட்டது. 2024ஆம் கல்வியாண்டு முதல் ஆங்கில வழி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பாடமும் நீக்கப்பட்டது. அடுத்தடுத்து தமிழ் மற்றும் ஆங்கில வழி பாடங்கள் நீக்கப்பட்டு வருவதால் ஏழை மாணவிகள் +1 மற்றும் +2 கல்வியை தொடர முடியாத சூழல் ஏற்பட்டு வருகிறது. மேலும் 10ஆம் வகுப்பு முடித்த மாணவிகள் அதே பள்ளியில் வரலாறு, தமிழ் மற்றும் ஆங்கில வழி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிப்பை தொடர முடியவில்லை. மாணவிகள் நலன் கருதி நீக்கப்பட்ட பாடப்பிரிவுகளை பள்ளிக் கல்வித்துறை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என கலெக்டரிடம் மனு கொடுத்தனர்.
அது அமைச்சர் தொகுதி, அமைச்சர் அன்பில் மகேஷ் தொகுதி வந்து பாப்பாக்குறிச்சி காட்டூரில் வந்து பார்த்தோம்னாக்க அரசு ஆதிதிராவிடர் நல பெண்கள் மேல்நிலைப் பள்ளின்னு இருக்குது.
ஆனா
அதில் வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு குரூப்பை வந்து காலி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஏன்னு கேட்டாக்கா பில்டிங் இல்லை, டீச்சர்ஸ் இல்லைன்னாங்க. இப்போ பில்டிங்க்கு வந்துருச்சு. இப்போ வந்து டீச்சர்ஸ் பற்றாக்குறை அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் சொல்கிறாங்க. இப்போ வந்து இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டுமே இயங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ ரெண்டுமே இயங்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில் இங்கிலீஷ் மீடியம் ஒரு பொண்ணு வந்து இப்போ +1 வரைக்கும் அங்கே படித்து +2 வந்து அந்த குரூப் இல்லை, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் குரூப் இல்லைனாக்கா அந்த பிள்ளை அந்த அடுத்த +2க்கு எங்கே போவாங்க? வேறு ஸ்கூலுக்கு தான். பண வசதி இல்லைங்கிறதுனால தான் அரசு பள்ளியை தேடி வரான் மக்கள் வராங்க, பிள்ளைங்க படிக்க வருதுங்க. அதை விட்டுட்டு இப்போ என்ன இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய லிட்டில் பிள்ளை போய் சேர்க்க முடியுமா, இல்லை தமிழ் மீடியத்தில் போய் சேர்க்க முடியுமா? அவங்க டீச்சர் ஹெச்எம் என்ன சொல்கிறாங்க, தமிழ் மீடியத்தில் போய் சேர்த்துக்குங்க அப்படின்றாங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் ஆறாவதுலேருந்து இங்கிலீஷ் மீடியம் வந்துட்டு இப்போ +1 +2வில் வந்து இங்கிலீஷ் மீடியத்துலேருந்து தமிழ் மீடியம் போனால் படிக்க முடியுமா அந்த பிள்ளைங்களை? கடந்த அகாடமிக் இயரில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் அந்த குரூப்பை காலி பண்ணி விட்டாங்க.
என்ன?
கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனை காலி பண்ணி விட்டாங்க. இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்களாம் என்ன ஆயிடுச்சுனாக்கா ரொம்ப சிரமப்பட்டு படிக்கிறதுக்கு வழி இல்லாமல் படிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ் மீடியத்தில் எப்படி புரியும் அவங்களுக்கு? எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி படிக்க விடாமல் பண்ணிவிட்டாங்க.
பிஎஸ்பை லோகோ டில் பண்ணுங்க.
அதனால தான் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், இந்த தடவை இந்த அகாடமிக்கல்லையாவது அந்த நீக்கப்பட்ட 2 பாடப்பிரிவுகளையும் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இன்றைக்கி மனு கொடுத்துருக்கோம். அரசு உரிய நடவடிக்கை எடுக்குன்னு நம்புகிறோம்.
சார், இது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்களா?
என்னென்ன பாடப்பிரிவு? இல்லை இல்லை.
தகவல்.
இல்லை, பள்ளி கல்வித்துறை அமைச்சர்கிட்ட வந்து இது வரைக்கும் நம்ம மனு கொடுக்கல. ஏன்னா நம்ம வந்து அஃபீஷியலாக தான் சந்திச்சுட்டு இருக்கிறது, யாரையும் அரசியல் வந்து நம்ம வந்து சந்திக்கிறது கிடையாது. ரெண்டாவது ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயே இருக்காங்க பள்ளி மேலாண்மை குழுக்கு அவங்களுடைய மாமன்ற உறுப்பினர் தான் வராரு, அவரே ஸ்டெப் எடுத்து செய்யலாம், அவரும் எந்த ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை தான் நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா 2 குரூப் இல்லைங்க. தமிழ் மீடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு குரூப் இல்லை. வரலாறு குரூப்பு அதாவது history, commerce, accountancy, English, Tamil இந்த மாதிரி உள்ளது. அதில் அதாவது இங்கிலீஷ் மீடியத்தில் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் சொல்லக்கூடிய ஒரு குரூப். அதில் அது பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட் குரூப்புக்கு இணையானது. ஏன்னா அந்த பிள்ளைங்களுக்கு வந்துட்டு கம்ப்யூட்டர், அதாவது சயின்ஸ் குரூப் எடுக்க முடியாத பிள்ளைங்க, படிக்க முடியாத பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸில் தான் சேர்ந்து படிக்குங்க. அவங்களுடைய அந்த தகுதியும் வந்து பறிக்கப்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். அதனால் 2 குரூப்பு இந்த அகாடமியெல்லாம் கொண்டு வரணும்னு தான் நம்மளோட கோரிக்கையாக இருக்குது.